السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الصلاة والسلام على رسول الله، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس إلى آخر الآية. صدق الله مولانا العظيم. கண்ணியத்துக்கும் மதிப்புக்கும் மேன்மைக்கும் உரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, இஸ்லாமிய உறவுகளே, சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, இந்த தஃவத் தப்லீக் என்ற இந்த மீடியாவினூடாக, இந்த ஃபேஸ்புக் பேஜினூடாக யாரெல்லாம் செவியேற்றிக் கொண்டிருக்கின்றீர்களோ, அதை போன்று இன்ஷா அல்லாஹ் செவியேற்க இருக்கின்றீர்களோ, உங்கள் அத்துணை பேர்களையும் விழித்தவனாக அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸ ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா எம்முடைய வாழ்க்கையில் மீண்டும் ஒரு ரமலானுடைய மாதத்தை தந்து, அதை இரண்டாக பிரித்தால் அதிலே அரை பகுதியை இன்னும் ஒரு நாளிலே கழித்து விடுவோம் இன்ஷா அல்லாஹ். இன்று 14வது நோன்புடைய தினத்தை நோற்றவர்களாக, இஃப்தாருடைய நேரத்தை நெருங்கியவர்களாக நாம் வீற்றிருக்கின்றோம். இந்த ரமலானுடைய மாதத்தை அல்லாஹ் எமக்கு உண்மையிலேயே தந்தது நாம் எல்லோரும் நோக்கத்தை விளங்கி நிச்சயமாக அமல் செய்து கொண்டிருக்கிறோம் தான். ஆனால் அல்லாஹுவை அடைவதற்காகத்தான் இந்த ரமலானுடைய மாதத்தை அல்லாஹ் தந்திருக்கின்றான். நிச்சயமாக முஸ்லீம்கள் ஒரு நாள் சொர்க்கத்துக்கு கலிமா சொன்ன ஒரே ஒரு காரணத்தால் நுழைவார்கள் தான், சந்தேகமே கிடையாது. ஆனால் அவர்கள் செய்கின்ற பாவக்கரையை அல்லாஹ் நிச்சயமாக நரகத்துக்குள்ளே போட்டு ஒரு நாள் துப்புரவு செய்ததன் பின்னால் தான் சொர்க்கத்துக்குள்ளே போடுவான். எனவே நரகத்துக்குள்ளே போட்டு சுத்தம் செய்வதற்கு முன்னால் பாவக்கரையை ரமலானில் வைத்து சுத்தம் செய்வோமே என்ற ஒரு உன்னதமான ஒரு காரணத்துக்காகத்தான் அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸ ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமலானுடைய மாதத்தை தந்திருக்கின்றான். அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸ ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமலானுடைய மாதத்தை தந்திருக்கின்றான். எனவே இந்த ரமலானுடைய மாதத்தில் நிச்சயமாக நாம் அல்லாஹ்வை அடைய வேண்டும் சகோதரர்களே, நாம் அல்லாஹ்வை அடைய வேண்டும். சஹாபாக்களுடைய வாழ்க்கை எடுத்துக்கொண்டால் குறுகிய கால வாழ்க்கையிலே அவர்கள் அல்லாஹ்வை அடைந்தார்கள். எம்முடைய வாழ்க்கையினுடைய முழு மூச்சுக்களும், அதாவது பிறந்ததிலிருந்து இதுவரைக்கும் இஸ்லாத்துக்குள்ளே இருக்கிறது. ஆனால் சஹாபாக்களுடைய மூச்சுக்கள் அது ஆரம்ப பிறந்ததிலிருந்து இஸ்லாத்துடைய மூச்சிலே இருக்கவில்லை. சில சஹாபாக்கள் இஸ்லாத்துக்குள்ளே மூச்சு விட்டது குறுகிய ஒரு காலம்தான்.
குறுகிய காலத்துக்குள்ளே அல்லாஹ்வை அடைந்தார்கள். உதாரணத்துக்கு ஒரு உதாரணத்தை சொல்வதாக இருந்தால், சஅத் பின் முஆத் ரலியல்லாஹு தஆலா இவர்கள் 30 வயதிலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள், 37 வயதிலே மரணத்தை அடைகிறார்கள். அல்லாஹ் அக்பர். அந்த 7 வருடத்துக்குள்ளே ரப்பு அல்லாஹ்வை அடைந்தார்கள். எந்த அளவுக்கு அல்லாஹ்வை அடைந்தார்கள் என்றால், அவர்களுடைய ஜனாசா செய்தியை கேட்டு இஹ்தஸ்ஸல் அர்ஷுர் ரஹ்மா, அர்ஷு அல்லாஹ், அதாவது அல்லாஹுடைய அர்ஷு கூட நடுங்கியது. சாத் பின் முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்னவர்களுடைய மரண செய்தியை கேட்டு அர்ஷு கூட நடுங்கியது. சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேகமாக சென்று கொண்டிருக்கிறார்கள். காரணம் கேட்கப்பட்டது, ஏன் வேகமாக சென்று கொண்டிருக்கிறீர்கள்? ஹன்தலாவுடைய ஜனாசாவை மலக்குமார்கள் குளிப்பாட்டினார்கள். சாத் பின் முஆதுடைய ஜனாசாவை மலக்குமார்கள் கொண்டு செல்வார்களோ என்பதனால் தான் குளிப்பாட்டுவதற்காக அவசரமாக சென்று கொண்டிருக்கின்றதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பின் ஜனாசாவை தூக்கி கொண்டு செல்கின்ற போது மக்கள் குறைவாகத்தான் இருக்கிறார்கள், ஆனால் எட்டுக்களை நெருக்கமாக வைத்துக் கொண்டு செல்கிறார்கள். எட்டுக்களை நெருக்கமாக வைத்துக் கொண்டு செல்கிறார்கள். காரணம் கேட்கப்பட்டது, ஏன் அவ்வளவு பெரிய ஜனம் கிடையாதே, ஏன் எட்டுக்களை நெருக்கமாக வைத்துக் கொண்டு செல்கிறீர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே என்பதாக கேட்கப்பட்டது. அருமைநாதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இங்கே பூமியிலே எங்களுக்கு பார்ப்பதற்கு மக்கள் குறைவாக இருந்தாலும் அல்லாஹ் 70,000 மலக்குமார்களை சாத் பின் முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்னவர்களுடைய ஜனாசாவிலே கலந்து கொள்வதற்காக இறக்கியிருக்கிறான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே மலக்குமார்கள் ஜனாசாவிலே குவிந்திருப்பதனால் தான் எட்டுக்களை அதாவது நெருக்கமாக வைத்துக் கொண்டு செல்கிறேன் என்பதாக சொன்னார்கள். சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, உடன்பிறப்புகளே, உண்மையில் இந்த உலகத்திலே இடம் பிடிப்பதை விட, உலகத்தில் இடம் பிடிப்பதை விட வானத்திலே அல்லாஹ்விடத்திலே இடம் பிடிப்பது தான் சிறந்தது. சகோதரர்களே, உலகத்தில் நிச்சயமாக எதை செய்தாலும் அதிலே ஒரு விமர்சனம் வரும், அதிலே எமக்கு எதிரான கருத்துக்களில் பரிமாறப்படும், எமக்கு எல்லோருமே சார்பாக இருக்க மாட்டார்கள். ஆனால் ரப்பு அல்லாஹ்விடத்திலே இடம் பிடிப்பது தான் ரொம்ப பாக்கியமானது.
எனவே ரப்பு அல்லாஹ்விடத்திலே இடம் பிடிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் தான் இந்த ரமலானுடைய மாதம் சகோதரர்களே. இந்த ரமலானிலே நாம் அல்லாஹுவை அடைய வேண்டும், அல்லாஹ்விடத்திலே இடம் பிடிக்க வேண்டும் சகோதரர்களே. எனவே எத்தனையோ சகோதரர்கள் இந்த காலத்திலே நோன்பை விட்டு கொண்டிருப்பதை நினைத்தால் உண்மையிலே கவலையாக இருக்கிறது. காரணம் இல்லாமல் நோன்பை விட்டு கொண்டிருக்கிறார்கள். இமாமுனா தஹபி ரஹ்மத்துல்லாஹி அலை கபாயிர் என்ற நூலிலே சொல்லுகின்ற போது, யாரெல்லாம் மன் தரக சௌம ரமதான், யார் காரணம் இல்லாமல் ஃபர்லான ரமதானுடைய நோன்பை விடுகிறார்களோ, ஃபஇன்னஹு ஷர்ரும் மினஸ்ஸானி வல் மக்காசி வல் முத்மினு ஹம்ரின், அவர் நிச்சயமாக மது பிரியனை விட, மது அருந்தக்கூடிய மது பிரியனை விட, போதை வஸ்துக்கள் பாவிக்க, அதாவது ஹராமான சம்பாத்தியம் புரியக்கூடியவரை விட, அதே போன்று விபச்சாரம் புரியக்கூடியவரை விட மிக மோசமானவர் தான் ஒரு நாளினுடைய நோன்பை காரணமில்லாமல் விடுவது சகோதரர்களே. ஃபுகஹாக்கள் சொல்லுகிறார்கள், காரணமில்லாமல் நோன்பை விட்டவன் ஊரிலே இருக்கலாம், நாட்டிலே இருக்கலாம், வீட்டுக்குள்ளே இருக்கலாம். காரணம் இல்லாமல் நோன்பை விட்டால் ஒரு தண்ணீர் கிளாஸை தான் கேட்குகிறான். ஒரு தண்ணீர் கிளாஸையாவது தூக்கி கொடுப்பது ஹராம் சகோதரர்களே, ஹராம். அப்படி இருக்கின்ற போது எல்லா ஊர்களில் நடக்கக்கூடிய ஒரு விடயம்தான், முஸ்லிம் ஹோட்டல்களிலே நாங்கள் அந்நியர்களுக்காக வியாபாரம் செய்கிறோம் காலை பொழுதிலே, பின்னேரம் உண்மையிலே முஸ்லிம் சகோதரர்களுக்காக வியாபாரம் செய்தாலும் எத்துணையோ முஸ்லிம் சகோதரர்கள் பகிரங்கமாக ஹோட்டல் வழியாக போய் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள், குடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். சகோதரர்களே, நீங்கள் வியாபாரம் செய்வது ஹலாலாக சம்பாதித்து குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதனால் தான். ஆனால் ஒரு விடயத்தை கடை உரிமையாளர்கள் நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். ஹோட்டல் செய்பவர்கள் குறிப்பாக நீங்கள் கொடுக்கின்ற அந்த அவர்கள் நோன்பை விடக்கூடிய சகோதரர்கள் சாப்பிடுகின்ற சாப்பாட்டில் நீங்கள் பணத்தை எடுக்கின்றீர்கள் அல்லவா, அந்த பணம் உங்களுக்கு ஹராம். நீங்கள் சாப்பாடு கொடுப்பதும் ஹராம், நீங்கள் சாப்பாடு கொடுப்பதும் ஹராம் அவர்களுக்கு. எனவே தான் நீங்கள், அதாவது ஹோட்டல் செய்பவர்கள் குறிப்பாக இதை கவனித்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் அவர்களை பகிரங்கமாக அவர்களுக்கு சொல்லுங்கள். என்றால் ஆரம்ப காலத்திலே அந்நியர்கள் கூட முஸ்லிம் சகோதரர்கள் நோன்பு என்பதனால் அவர்கள் பார்சல் கட்டி கொண்டு வீடு சென்று தான் சாப்பிட்டார்கள். முஸ்லிம்களுக்கு முன்னால் சாப்பிட மாட்டார்கள். ஏன்? அவர்கள் முஸ்லிம்களின் மீது ஒரு நம்பிக்கை வைத்திருந்தார்கள் என்பதனால் அவர்கள் ஹோட்டல் வழியாக சாப்பிட மாட்டார்கள். இன்று எம்முடைய முஸ்லிம் சமூகத்தினர்கள் தான் அதனுடைய மரியாதையை இல்லாமலாக்கி விட்டார்கள்.
பகிரங்கமாக சாப்பிட்டு கொண்டு குடித்து கொண்டு, நீங்கள் நோன்பில்லை என்றால் நீங்களும் அல்லாஹும் பார்த்துக் கொள்ளுங்கள், பிரச்சனை கிடையாது. ஆனால் பகிரங்கமாக சாப்பிட்டுக் கொண்டு ரமலானுடைய சங்கையை நீங்கள் கொச்சைப்படுத்த வேண்டாம். முஸ்லிம் சமுதாயத்தை நீங்கள் இழிவுபடுத்த வேண்டாம். முஸ்லிம் சமூகத்தை இழிவுபடுத்த வேண்டாம் சகோதரர்களே. எனவே அல்லாஹுடைய நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, சஹாபாக்களுடைய வாழ்க்கையை புரட்டி பார்க்கின்ற போது, தாபிஊன்கள் தபஉ தாபிஊன்களுடைய வாழ்க்கையை புரட்டி பார்க்கின்ற போது, அவர்கள் சுன்னத்தான நோன்பாக இருக்கலாம், ஃபர்லான நோன்பாக இருக்கலாம். அவர்கள் அந்த சுன்னத்தான நோன்பு ஃபர்லான நோன்பு என்ற வித்தியாசப்பாடு இல்லாமல் அவர்கள் அந்த நோன்புக்கு முன்னுரிமை அளவு கடந்த மரியாதை கொடுத்தார்கள். சுப்ஹானல்லாஹ், அளவு கடந்த மரியாதை கொடுத்தார்கள். ஆனால் இன்று எம்முடைய சமூகம் ஃபர்லான நோன்பைத்தான் மட்டும்தான் நோக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். இன்னும் சிலர்கள் ஃபர்லான நோன்பில் கூட பொடுபோக்கு செய்யக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் சுன்னத்தான நோன்பு சென்ற ரமலானிற்கும் இந்த ரமலானுக்கும் இடையே பிடிக்காதவர்களும் நம்முடைய சமூகத்தில் இருக்கின்றார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, ஃபர்லை நிறைவேற்றுவதால் ஃபர்லிலிருந்து தப்பிக்கொள்ளலாம். ஆனால் சுன்னத்தான இபாதத்துகள், நோன்பு மாத்திரமல்ல, சுன்னத்தான இபாதத்துகள் செய்வதால் ரப்பு அல்லாஹுவை அடையலாம் சகோதரர்களே. ரப்பு அல்லாஹுவை அடையலாம், ரப்பு அல்லாஹுவை அடையலாம் சகோதரர்களே. சஹாபாக்களுடைய வாழ்க்கையை புரட்டி பார்க்கின்ற போது சுன்னத்தான வாழ்க்கை, அதாவது சுன்னத்தான நோன்புக்கு கொடுத்த, சுன்னத்தான இபாதத்துகளுக்கு கொடுத்த முக்கியத்துவம் சுப்ஹானல்லாஹ், சுன்னத்தான இபாதத்துக்கே அளவு கடந்த முக்கியத்துவம் கொடுத்தார்கள் என்றால் பரலான நோன்புக்கு எந்த அளவு முக்கியத்துவம் கொடுத்திருப்பார்கள். சல்மான் ரலியல்லாஹு தஆலா பாரிசி நாட்டை சேர்ந்தவர்கள், மதீனாவுக்கு வருகிறார்கள். மதீனாவுக்கு வந்து, அதாவது புதிய ஒருவர் ஒரு நாட்டிற்கு வந்தால் அல்லது ஒரு ஊரிற்கு வந்தால் மக்களோடு பழகுவதற்கு காலம் எடுக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அன்னவர்களை ஈமானிய சகோதரத்துவத்தை உண்டு பண்ணினார்கள். சல்மானுக்கும் அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அன்னவர்கள் இருவருக்குமே ஈமானிய சகோதரத்துவத்தை உண்டு பண்ணினார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரிகளே, பின்னால் சல்மான் ரலியல்லாஹு தஆலான் ஒரு நாள் அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அன்னவர்களை சந்திப்பதற்காக வீடு தேடி செல்கிறார்கள். வீட்டினுடைய நிலை ரொம்ப மோசமாக இருக்கிறது. மனைவி தான் வெளியே வருகிறாள், அதாவது வெளியே வருகிறாள் உம்மு தர்தா ரலியல்லாஹு தஆலான். கேட்டார்கள் சல்மான் ரலியல்லாஹு தஆலான், வீட்டினுடைய நிலை ரொம்ப மோசமாக இருக்கிறதே, காரணம் என்ன என்று கேட்டார்கள். அந்த நேரத்திலே உம்மு தர்தா ரலியல்லாஹு தஆலான் அவர்கள் சொன்னார்கள், சல்மான், நீங்கள் அபூதர்தாவை கவனித்து பார்த்தீர்களா ரதியல்லாஹு தஆலா? அபூதர்தாவுக்கும் உலகத்துக்கும் எந்த சம்பந்தமே இல்லை சல்மான். பகல் பூராக நோன்பு நோட்குகிறார், இரவு பூராக நின்று வணங்குகிறார். இந்த பேச்சுவார்த்தை முடியவில்லை. சல்மான் ரதியல்லாஹு தஆலா அவர்கள், அதாவது அபூதர்தா ரதியல்லாஹு தஆலா அவர்கள் வீட்டை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹுடைய நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரிகளே, சல்மான் வீட்டு வாசலிலே இருக்கிறார் விருந்தாளி. சொன்னார்கள், அபூதர்தா வீட்டுக்குள்ளே வாருங்கள், நான் உங்களுக்கு விருந்தோம்பல் செய்கிறேன். வீட்டிலே உட்கார வைத்து விருந்தோம்பல் செய்கிறார்கள். இந்த நேரத்திலே அபூதர்தா ரதியல்லாஹு தஆலா அவர்கள் நோன்பு என்பது சல்மான் ரதியல்லாஹு தஆலா அவர்களுக்கு தெரியும். ஆனாலும் சொன்னார்கள், அபூதர்தா, நீங்கள் நோன்பை விட்டு விட்டு சாப்பிடுங்களேன். நான் சுன்னத்தான நோன்பு நோற்றவனாக இருக்கிறேன், என்னால் சாப்பிட முடியாது சல்மான். லதுஃப்திரன்ன, நீங்கள் நோன்பை விட்டு சாப்பிட்டே தான் ஆக வேண்டும். பின்னால் அவர்கள் என்ன செய்தார்கள்? சுன்னத்தான நோன்பை விட்டு விட்டு, ஃபர்லான நோன்பை விட முடியாது, சுன்னத்தான நோன்பை, நான் பெருமதியை விளங்கப்படுத்துகிறேன், நோன்பை விட்டு விட்டு சாப்பிட்டார்கள். பின்னால் சல்மான் ரதியல்லாஹு தஆலா அவர்கள் சென்று விட்டார்கள். அபூதர்தா நோன்பை விட்டு விட்டு சாப்பிட்டார். சாப்பிட்டதன் பின்னால் சென்று விட்டார்கள். அதே இஷாவுக்கு பின்னால் அபூதர்தாவை தேடி பார்க்கிறார்கள் ரதியல்லாஹு தஆலான், காணவில்லை. சல்மான் ரதியல்லாஹு தஆலான் அவர்கள் தேடி செல்கிறார்கள். அபூதர்தா, நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? நான் இரவுடைய வணக்கத்துக்காக உது செய்து கொண்டிருக்கிறேன் சல்மான். சொன்னார்கள், இரவுடைய வணக்கத்தை விட்டு விட்டு என்னோடு தூங்குவதற்காக வாருங்கள், என்னோடு தூங்குவதற்காக வாருங்கள் என்பதாக சல்மான் ரதியல்லாஹு தஆலான் அவர்கள் சொன்னார்கள். என்னால் முடியாது சல்மான், நான் இரவுடைய வணக்கத்தை செய்ய வேண்டும் சல்மான், வந்தே தானாக வேண்டும். இன்ன லிரப்பிக அலைக ஹக்கா வலி ஜஸதிக அலைக ஹக்கா வலி ரப்பிக அலைக ஹக்கா வலி ஜௌஜிக அலைக ஹக்கா. நிச்சயமாக உங்களுடைய உடம்புக்கு செய்ய வேண்டிய ஒரு ஹக்கு இருக்கிறது, ரப்புக்கு செய்ய வேண்டிய ஹக்கும் இருக்கிறது, உங்களுடைய மனைவிக்கு செய்ய வேண்டிய ஹக்கும் இருக்கிறது. எல்லா விடயத்தையும் புரிந்து நடக்க வேண்டும். அபூ தர்தாவை என்று சொன்ன நேரத்தில் அபூ தர்தா ரதியல்லாஹு தஆலான் அவர்கள் இரவுடைய வணக்கத்தை அதாவது நிறுத்திவிட்டு சல்மான் ரதியல்லாஹு தஆலான் அன்னவர்களோடு தூங்குவதற்காக வந்து விட்டார்கள். பின்னால் தூங்கி இருவரும் எழுந்து தஹஜ்ஜத்துடைய வேளையிலே எழுந்து, அவர்கள் தஹஜ்ஜத்துடைய வேளையிலே எழுந்து தஹஜ்ஜத்துடைய தொழுகை நிலைநாட்டி விட்டு சுபுஹுடைய தொழுகைக்காக சென்று கொண்டிருக்கிறார்கள். சுபுஹுடைய தொழுகைக்கு அவர்கள் சென்று சுபுஹுடைய தொழுகையை நிவர்த்தி செய்ததன் பின்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து சொல்கிறார்கள், நீங்கள் ஈமானிய சகோதரராகத்தான், அபூ தர்தா சொல்லுகிறார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே, நீங்கள் ஈமானிய சகோதரராகத்தான் சல்மானை சேர்த்து வைத்தீர்கள். ஆனால் நேற்றைய தினம் பகல் பொழுதிலே நோன்பை விடுவதற்கு காரணமாக இருந்தார். இரவுடைய வணக்கத்தை கூட செய்ய விடவில்லை. காரணத்தை கேட்டு எங்களுக்கு சொல்லுங்கள், என்னிடத்திலே சொல்லுங்கள் என்பதாக அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்ன நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதே அட்வைஸை சொல்லுகிறார்கள். சல்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்ன அட்வைஸ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரியாது. அதே அட்வைஸை சொல்லுகிறார்கள். இன்னலி ஜஸதிக அலைக ஹக்கா வலி ரப்பிக அலைக ஹக்கா வலி ஜௌஜிக அலைக ஹக்கா. நிச்சயமாக உங்களுடைய உடம்புக்கு செய்ய வேண்டிய ஹக்கம் இருக்கிறது, ரப்புக்கு செய்ய வேண்டிய ஹக்கம் இருக்கிறது, உங்களுடைய மனைவிக்கு கொடுக்க வேண்டிய ஹக்கம் இருக்கிறது என்பதாக சொன்ன உடனேயே அந்த இடத்தை விட்டும் அப்படியே மௌனமாக சென்று விட்டார்கள். இந்த சம்பவத்தின் மூலமாக என்ன விளங்க வருகிறது என்றால், சுன்னத்தான நோன்பு தான், ஆனால் அளவு கடந்த முக்கியத்துவத்தை கொடுத்தார்கள். எனவே ஃபர்லான நோன்பிலே எத்தனையோ சகோதரர்கள் பொடுபோக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே ஃபர்லான நோன்பை முழுமையாக நோட்போம். அது போன்று இந்த ரமலான் நம்முடைய வாழ்க்கையில் கடைசி ரமலானாக இருக்கலாம், ஆயுளிலே கடைசி ரமலானாக இருக்கலாம். எனவே இந்த ரமலானை சிறப்பாக கழித்து ரப்பு அல்லாஹுவை அடைந்து, உயர்ந்த சுவர்க்கத்தை அடைந்து, உயர் சுவர்க்கத்தின் உயர் அந்தஸ்தை அடைந்து, ரஹ்மத்தை அடைந்து, மக்ஃபிரத்தை அடைந்து, நரக விடுதலையை அடையக்கூடிய சந்தர்ப்பத்தையும் தந்து, லைலத்துல் கத்ருடைய இரவுடைய சிறப்பை அடையக்கூடிய சந்தர்ப்பத்தை, பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம் அத்துணை பேர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.